நிமிடக்கதை. கோபம் பொல்லாதது. துறவி ஒருவர் மரத்தடியில் வீற்றிருந்தார். அங்கு வந்த வீரன் ஒருவன், ஐயா, உண்மையிலேயே சொர்க்கமும் நரகமும் உள்ளதா என்று கேட்டான். நீ யார் என்று கேட்டார் துறவி. நான் ஒரு வீரன், இந்நாட்டு அரசனின் பாதுகாவலர்களில் ஒருவன் என்றான் அவன். நீ வீரனா? பிச்சைக்காரனைப் போல காட்சியளிக்கும் உன்னை எந்த முட்டாள் அரசன் தன் பாதுகாவலனாக வைத்திருக்கிறான் என்று ஏளனமாக கேட்டார் துறவி. இதை கேட்டதும் அவனால் கோபத்தை அடக்க முடியவில்லை. உரையில் இருந்த தன் வாளை உருவி அவரிடம் காட்டினான். ஓ, கத்தி வேறு வைத்திருக்கிறாயா? இந்த கூர்மழுங்கிய கத்தியினால் என் தலையை வெட்ட முடியுமா என்று மேலும் கேலி பேசினார் துறவி. அவ்வளவுதான். கோபம் கொண்ட அந்த வீரன் துறவியை வெட்டுவதற்காக வேகமாக கத்தியை ஓங்கினான். உடனே துறவி, இப்பொழுது நீ நரகத்தின் வாயிலில் இருக்கிறாய் என்றார். இதை கேட்டதும் அவன் கோபம் மறைந்தது. கத்தியை உரைக்குள் வைத்தான். பின்னர் துறவியை வணங்கி, என்னை மன்னித்து விடுங்கள் என்றான். இப்பொழுது நீ சொர்க்கத்தின் வாயிலில் இருக்கிறாய் என்றார் துறவி. அன்புக்குரியவர்களே, இந்த கதையில் கோபம் நரகத்தின் வாசலையும் மன்னிப்பு சொர்க்கத்தின் வாசலையும் நமக்கு காட்டியது.